ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி இளம்பிள்ளை போல் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை குன்றியில் வைத்தடி போற்றுகின்றனடி. வணக்கம். இன்றைய பதிவு நீச்சம் பெற்ற கிரகத்தின் ரகசியம் பத்தி பார்க்கலாம். அதாவது ஒரு கிரகம் வந்து நீச்சம் பெற்றிருந்தா எந்த மாதிரி இருக்கும், அது எந்த மாதிரி நல்ல பலன்கள்லாம் கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம ஜோதிடத்துல நாம் என்ன ஒன்று எடுப்போம், அது என்ன அப்படின்னா, ஒரு கிரகம் வந்து ஆட்சி பெற்றிருந்தா அது நல்லா வலுவா இருக்கு, அந்த அதோடைய திசையில நல்ல பலன்கள் வலுவா செய்யும் அப்படின்னு எடுப்போம். அதே போல ஒரு கிரகம் உச்சம் பெற்று இருந்தாலும் அந்த கிரகம் வந்து நல்ல வலுவா இருக்கு, அதோட திசையில நல்ல பலன்கள் எல்லாம் கொடுக்கும் அப்படின்னு எடுப்போம். அதே மாதிரி அந்த கிரகம் வந்து குருவோடைய பார்வையோ குருவோடைய இணைந்து இருந்தாலோ அந்த கிரகமும் நல்ல பலன்கள் கொடுக்கும், நல்ல யோகமான பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு நாம எடுப்போம். சரிங்களா? இப்போ வந்து ஒரு ஜாதகத்துக்கு பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தா மட்டும்தான் நல்ல பலன்கள் கொடுக்குமா அப்படின்னா அப்படி ஒன்றும் கிடையாதுங்க. நீச்சமாக இருந்தாலும் அந்த கிரகம் வந்து நல்ல யோக பலன்கள் கொடுக்குங்க. சரிங்களா? அது வந்து அந்த நீச்சத்துக்கு வந்து அது நீச்சமாக தான் இருக்கா இல்லை நீச்சம் பங்கமாயிருக்கா அப்படின்னு பார்த்தாவே போதுங்க. அது நீச்சம் பங்கமாயிட்டாலா பங்கமாயிட்டானா அதோடைய திசையில வந்து நல்ல யோக பலன்கள் கொடுக்குங்க. சரிங்களா? இப்போ ஆட்சியா இருந்தாதாங்க நல்ல யோக பலன்கள் கொடுக்கும், உச்சமா இருந்தாதாங்க அது நல்ல யோக பலன்கள் கொடுக்கும். அல்லது சுப கிரகமானது குரு பகவானுடைய பார்வையோ சேர்க்கை இந்த மாதிரி இருந்தாதாங்க பலன் கொடுக்கும். அது தீய கிரகமாகவே அந்த லக்னத்துக்கு இருந்தாலும் சரிங்க, அவங்க இந்த மாதிரி அமைப்பில் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தா தாங்க நல்ல பலன்கள் கொடுக்கும். நீச்ச கிரகம் எப்படிங்க நல்ல பலன்கள் கொடுக்கும் அப்படின்லாம் சொல்வது உண்டுங்க ஜோசியத்துல. ஆனா அப்படி கிடையாதுங்க. நீச்சம் பெற்ற கிரகமும் அது நல்ல பலன்கள் கொடுக்கற வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? அதை பத்தி தான் இந்த இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இப்போ என்ன அப்படின்னா, நீச்சம் வந்து ஒரு ஒரு ஜாதகத்துல வந்து ஆட்சி உச்சம் மட்டும்தான் இருக்குங்களா, நீச்சம் இருக்கும் இல்லைங்களா? அந்த நீச்ச கிரகம் வந்து நல்லா வலுவா வந்து அந்த திசையில கொடுக்கணும் அப்படின்னா அது எப்படி இருக்கணும் அப்படின்னா, அந்த நீச்சமா இருக்கிற கிரகம் ஏதாவது ஒரு விதத்துல பங்கமாயிருக்கான்னு பாருங்க. அது பங்கம் அப்படின்னா எப்படின்னா, அந்த கிரகத்துக்கு வீடு கொடுத்தவர் ஆட்சி உச்சமா இருக்காங்களான்னு பாருங்க. இதுக்கு ஒரு பாடலும் நம்ம ஜோதிடத்துல உண்டுங்க. அது என்ன அப்படின்னா, நீச்ச நின்ற ராசிநாதன் ஆட்சி உச்சமாகவே அது நீச்ச பங்கமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா, அந்த நீச்சமா ஒரு கோள் இருக்கு அப்படின்னா அந்த கிரகத்துக்கு வந்து வீடு கொடுத்த அதிபதி வந்து ஆட்சி பெற்றிருந்தாலோ அல்லது உச்சம் பெற்றிருந்தாலோ அந்த கிரகத்துக்கு நீச்சம் பங்கமாகி அது நீச்ச பங்க ராஜ யோகத்துக்கு போய் அந்த கிரகம் வந்து உச்ச பலனாகி அது தான் கொடுக்கக்கூடிய பலன்களை அது அந்த பலனை முழுமையா அது யோகமா கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதுதாங்க நீச்ச பங்க ராஜயோக அமைப்பாகும். சரிங்களா? இப்ப நீச்சம் பெறும் கிரகங்கள் என்னென்ன அப்படின்னு இப்ப பாத்திரலாம். சரிங்களா?
இப்போ நீச்சம் பெறும் கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா குரு, சனி, புதன், செவ்வாய், சுக்கிரன், சூரியன், சந்திரன் ஆகும். இந்த கிரகங்களுக்கு வந்து நீச்ச தன்மை கொண்ட கிரகம், அதாவது நீச்சம் தன்மை வீடு இவங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு நீச்சத்தன்மை கொண்ட கிரகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? இவங்களுக்கு ஆதிபத்திய ரீதியாக ஒரு வீடா இருந்தோ நீச்சத்துக்கு ஒரு வீடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க ஜோதிடத்துல. அதுவே ராகு கேதுக்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு பாருங்க, அது ஆரம்பத்துல இருந்தே வந்து அது ஒரு வே வேறுபாடு வித்தியாசங்கள் மூல நூல்கள் ஒவ்வொன்றுல ஒன்று ஒன்று கொடுத்துட்டே இருக்காங்க. அது என்ன அப்படின்னா ஒரு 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 சில புத்தகங்கள்ல பாருங்க, அந்த ராகுக்கும் கேதுக்கும் வந்து உச்ச வீடும் வந்து நீச்ச வீடும் வந்து ஒரு வித்தியாசமா கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒரு சில புத்தகங்கள்ல வந்து உச்ச வீடும் நீச்ச வீடும் ஒரு வித்தியாசமா கொடுத்துருக்காங்க. அது எப் ஏற்கனவே ஆரம்பத்துல இருந்தே அது ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கிறதுனால நான் ராகு கேது வந்து நான் எடுத்துக்கல. சரிங்களா? அதாவது அது ஏற் அவங்க வந்து வக்ரகதியிலேயே இருக்கிறதுனால அதனால அவங்களுக்கு வந்து ஆ உச்ச வீடும் நீச்ச வீடும் ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கிறதுனால அவங்கள நான் இந்த இதில் எடு எடுக்காம அவங்கள விட்டுட்டு மற்ற கிரகங்களுக்கு வந்து நீச்ச வீடு இருக்கு அப்படிங்கிறதுனால நிர்ணயம் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிறதுனால அவங்கள வச்சு நான் சொல்றேன். சரிங்களா? இப்ப வந்து ஒளி கிரகங்களான சூரியன் சந்திரன் பத்தி ஃபர்ஸ்ட் எடுத்துடலாம். சரிங்களா? இவங்க வந்து ஒளி கிரகங்கள் ஆவறதுனால இவங்களுக்கு வந்து வக்ரகதி ஆகா ஆகாத கிரகங்கள் அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு வந்து எப்பயுமே நேர்கதி தான் சுத்தி வருவாங்க. சரிங்களா? நீச்சத்தன்மை மட்டும்தான் இவங்களுக்கு இருக்கு. அதாவது சூரியன் வந்து ஆஹ் துலாத்துல நீச்சம் அடைவாரு, சந்திரன் வந்து விருச்சகத்துல நீச்சம் அடைவார். இவங்களுக்கு இரண்டு வீடு உண்டு. அதாவது நீச்சத்துக்கு சூரியனுக்கு இங்க, சந்திரனுக்கு இங்க போட்டே காட்டிடுறேங்க உதாரணத்துக்கு. இப்ப சூரியனுக்குன்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா துலாத்துல வந்து நீச்சம் அடைவாரு, சிம்மத்துல ஆட்சி பெறுவார் இல்லைங்களா? இங்க உச்சம் பெறுவார். இங்க சூரியனுக்கு ஒரு வீடு உண்டு நீச்சத்துக்கு அப்படிங்கிறது. அடுத்தது வந்து சந்திரனுக்கு வந்து நீச்ச வீடு விருச்சகமா வரும். சரிங்களா? இவங்களுக்கு வந்து ஒளி கிரகங்கள் அப்படிங்கறதுனால இவங்களுக்கு வக்ரகதி இல்லை அப்படிங்கறதுனால இவங்களுக்கு ஒரு விதமாகவும் நீச்சத்துக்கு பங்கமாகும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் இப்ப சூரியன் சந்திரனுக்கு நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் மற்ற கிரகங்களான ஐந்து கிரகங்களுக்கு தனியா சொல்றேன். சரிங்களா? இப்ப சூரியன் சந்திரன் இவங்க வந்து இப்ப நீச்சமா இருக்காங்க. இந்த நீச்சத்துக்கு ஆஹ் பங்கம் ஆகணும், அதாவது நீச்ச பங்க ராஜ யோகத்துக்கு போகணும் அப்படின்னா அவங்களுக்கு எந்த மாதிரி அமைப்புல அந்த சூரியனும் சந்திரனும் இருக்கணும் அப்படின்னா, இந்த சூரியனுக்கு நின்ற ஸ்தானாதிபதி, சூரியன் நீச்சமா நிக்கிறாரு இல்லைங்களா, இந்த ஸ்தானாதிபதி வந்து ஆட்சியாகவோ இந்த மாதிரி ஆட்சி பெற்று இருந்தா இந்த இது வந்து சூரியனுக்கு வந்து சுக்கிரன் ஆட்சி பெற்று இருப்பதால இது நீச்ச பங்க ராஜ யோகா அமைப்பாயிடும். அதாவது நீச்ச நின்ற ராசிநாதன் ஆட்சி ஆனா உச்சமானா நீச்சபங்க ராஜயோகா அமைப்புக்குள்ள வந்துடும். சரிங்களா? இங்க வந்து சுக்கிரன் நீச்சமா வந்து கூட மட்டும்தான் இருப்பார். சூரியன் நீச்சமா இருக்காங்கல்ல, இங்க சுக்கிரன் வந்து கூடயே தான் இருப்பார். இவர் வந்து இங்க உச்சமாக வாய்ப்பு இல்லை. ஏன்னா சூரியனோட இவர் முக்கோட்டு கிரகம் அப்படிங்கறதுனால இங்க வந்து சுக்கிரன் வந்து உச்சம் பெற வாய்ப்பு இல்லை. அப்படிங்கறதுனால இந்த சூரியனோட சுக்கிரன் இணைந்தே தான் இருப்பாரு. அல்லது இந்த ரெண்டு வீடு மூணு வீடு இல்லைன்னா பின்னாடி முன்னும் பின்னும் தான் ஒன்னு ரெண்டு சேர்ந்து வருவாங்க சுக்கிரன். சுக்கிரனும் சரி புதனும் சரி. சரிங்களா? அப்படிங்கறதுனால இந்த சூரிய பகவான் பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டின் அதிபதியான சுக்கிரன் கூட இணைந்து இருந்தால் இது நீச்ச பங்க ராஜயோகா அமைப்பாகி அந்த ராஜயோகா அமைப்புல அந்த திசையில அந்த சூரியன் முழுமையா கொடுப்பாருங்க. அந்த லக்னத்துக்கு வந்து அந்த சூரிய பகவான் வந்து நல்ல ஆதிபத்தியம் பெற்றிருந்தாலோ அல்லது வந்து சுப கிரகங்களா இருந்தாலோ அந்த சூரிய திசை நடந்தா முழுமையான ராஜ யோக அமைப்பு அவங்களுக்கு அந்த லக்கணக்காரங்களுக்கு அந்த சூரிய திசை நடந்தா கொடுக்குங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அடுத்தது இந்த சுக்கிரனை ஆட்சி பெற்றிருந்தா இது நீச்சபங்க ராஜயோக அமைப்பாயிடும். அடுத்தது வந்து இந்த சூரியனுக்கு வந்து சுக்கிரன் கூட இல்லை, அதாவது சூரியனுக்கு வந்து சுக்கிரன் கூட இல்லை, வீட்டின் அதிபதி ஆட்சி பெற்று இல்லை, பக்கத்துலயோ இல்லாத ஒரு வீடோ இல்லைன்னா தள்ளியோ தான் இருக்காங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த அமைப்புல இருந்தா வெறும் நீச்சமாக மட்டும்தான் இந்த சூரியன் இருக்காரு. இந்த மாதிரி அமைப்புல இவர் யோகம் செய்வாரா, அந்த நீச்ச பங்கம் ஆகுமா அப்படின்னு கேட்டா இந்த அமைப்புலும் அவர் யோக அமைப்பு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. அது எப்படின்னு நான் சொல்றேன். இங்க பாருங்க, இங்க சுக்கிரன் கூட இல்லை, அவர் நீச்சமா மட்டும்தான் இருக்காரு அப்படின்னா குருவின் பார்வையானது இந்த நீச்ச கிரகத்து மேல விழுந்தானா, சரிங்களா, குரு ஐந்தாம் பார்வைய பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை அப்படிங்கிறது அந்த பார்வை வந்து இந்த மூன்று பார்வை இருக்கு இல்லைங்களா குருவுக்கு, அந்த மூன்று பார்வையில ஏதாவது ஒரு பார்வை அந்த நீச்சம் பெற்ற சூரியனுக்கு விழுந்தானா அதுல நீச்சம் பங்க பங்கமாகி அந்த நீச்ச பங்க ராஜ யோக அமைப்பு போய் தான் தரக்கூடிய நல்ல பலன்களை முழுமையா அந்த சூரிய பகவான் தன்னுடைய திசையில கொடுப்பாங்க. அதே போல சூரியனோட இணைந்து இருந்தாலும் சரிங்க குரு, சரிங்களா, இப்படி குரு ஏதாவது ஒரு விதத்துல அந்த நீச்ச பெற்ற சூரியனோட சம்பந்தப்பட்டுட்டாலோ அது நீச்ச பங்கமாகி நீச்ச பங்க ராஜ யோகத்துக்கு போய் அந்த சூரிய திசை நல்ல பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? இது சூரிய பகவானுக்கு உண்டான பலன்கள், நீச்ச பங்க ராஜயோக அமைப்பு பலன்கள் ஆகும். சரிங்களா?
அடுத்தது சந்திரனுக்கு வரும். இப்ப சந்திரன் வந்து விருச்சகத்துல நீச்சமா இருக்காரு அப்படின்னா இங்க செவ்வாய் வந்து ஆட்சியாகவோ இந்த மாதிரி உச்சமாகவோ இங்க இந்த மாதிரி செவ்வாயோட சந்திரன் சேர்ந்து நீச்சம் பெற்று இருக்கிறார்ல சந்திரன், அவரோட செவ்வாய் வீட்டின் அதிபதி ஆட்சி பெற்றிருந்தா நீச்ச பங்க ராஜ யோகா அமைப்புல வந்துடுவாரு. அதே போல உச்சம் பெற்று செவ்வாய் இருந்தாலும் இங்க சந்திரனுக்கு பங்கம் ஆயிடும். இங்க எட்டாம் இடத்துல, அதாவது சந்திரன் நின்ற ராசிக்கு சஷ்டாஷ்டகமா ஆட்சி பெற்றிருந்தாலும், ஏன்னா இங்க வந்து சந்திரனுக்கு இவர் போய் மறைஞ்சுதானே செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்காரு, இது வந்து எப்படிங்க யோகமாக இருக்குமான்னு கூட கேட்க வாய்ப்பு உண்டு. ஆனா அப்படி கிடையாதுங்க. இங்க வந்து அவர் சந்திரனுக்கு வந்து வீடு கொடுத்தவர் வந்து மறைந்து இருந்தாலும் சரிங்க, அவர் ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தாலே போதுங்க, அது வந்து நீச்ச பங்க ராஜயோக அமைப்புக்கு வந்துருங்க. சரிங்களா? இங்க இங்க எட்டு சஷ்டாசகமா இருக்காருன்னு நினைக்காதீங்க. இவங்க எப்படி இருந்தாலும் சரி, இந்த வீட்டின் அதிபதி ஆட்சி பெற்று இருந்தாலே அவங்க வந்து அந்த நீச்சத்துக்கு பங்கமாகி நீச்ச பங்க ராஜயோக அமைப்புல வந்துருங்க. சரிங்களா? இது சந்திரனுக்கு உண்டான நீச்ச பங்க ராஜயோக அமைப்பாகும். இப்போ அந்த வீட்டின் அதிபதி சந்திரனுடைய வீட்டின் அதிபதியான செவ்வாய் வந்து ஆட்சியாக இல்லை உச்சமாக இல்லை அப்படின்னாலும் இதுக்கு வந்து நீச்ச பங்கம் ஆகுமா அப்படின்னா இவருக்கும் வந்து குருவுடைய பார்வையோ சேர்க்கையோ, இருங்க போட்டே காட்டிடுறேன். சந்திரனோட குரு சேர்க்கை இந்த மாதிரி இந்த மாதிரி குரு சந்திரனோட சேர்ந்து இருந்தாலும், அதாவது அவருடைய பார்வையால அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வையா அந்த சந்திரன் மேல விழுந்தாலும் இந்த நீச்சத்துக்கு பங்கமாகி நீச்ச பங்க ராஜயோகத்துக்கு இந்த சந்திரன் வந்துடுவாரு. அவருடைய திசையில அவர் முழுமையான தான் தரக்கூடிய பலனை முழுமையா அந்த சந்திர பகவான் அவர் திசையில கொடுப்பாரு. சரிங்களா? இது வந்து அந்த லக்கணத்துக்கு வந்து அவர் யோக கிரகங்களாம நல்ல ஆதிபத்தியம் பெற்றிருந்தா அவங்களுடைய திசையில தாங்க முழுமையான ராஜயோக அமைப்பு கொடுக்குங்க. இப்ப நான் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இப்ப நான் சொல்லிட்டேன். சரிங்களா? இந்த மாதிரி அமைப்புல இருந்தா அவங்க நீச்சம் நீச்சத்திலிருந்து நீச்சம் பங்கமாகி அவங்க வந்து தன்னுடைய பலனை அதிகமா அவருடைய திசை காலங்கள்ல மெயினா நான் எது சொன்னாலும் அவங்க திசை நடக்கணுங்க, அது மெயினா இருக்குங்க. அவங்க சூரிய திசை நடக்கணும் அல்லது சந்திரன் திசை, இது திசை நடந்தா அவங்களுக்கு நீச்ச பங்க ராஜ யோகத்துல இருந்தா, நான் சொல்ற அமைப்புல இருந்தா அவங்களுக்கு முழுமையான நல்ல பலன்கள் கொடுக்குங்க. அது முதன்மையான பலன், சிறப்பான பலன் கொடுக்கணும் அந்த லக்னத்துக்கு அந்த சூரிய பகவானோ சந்திர பகவானோ நல்ல ஆதிபத்தியம் யோகரா இருந்தானா முழுமையான பலன்களை அவங்களுக்கு கொடுப்பாங்க. சரிங்களா?
இதுதாங்க சூரியன் சந்திரனுக்கு உண்டான அமைப்பு. ஏன்னா அவங்களுக்கு வந்து வக்ரகதி கிடையாது, சரிங்களா? நேர்கதியில தான் அவங்க வருவாங்க அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி அமைப்புல தான் நம்ம எடுக்க முடியும், சரிங்களா? அவங்க வீட்டின் அதிபதியானது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கணும், அல்லது குருவோட சேர்க்கை, குருவோட பார்வை ஏதாவது ஒரு விதத்துல சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னா அந்த நீச்சத்துக்கு பங்கமாகி அந்த நீச்சபங்க ராஜ யோக அமைப்புல வந்து அவங்களுடைய திசையில முழுமையான நல்ல யோக பலன்கள் கொடுப்பாங்க, சரிங்களா? இப்ப அடுத்ததானது இப்ப சூரியன் சந்திரனை பத்தி நான் தனியா சொல்லிட்டேன். இப்போ மற்ற கிரகங்கள் பத்தி ஒண்ணு நான் சொல்றேன், சரிங்களா? இப்போ மற்ற கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா குரு பகவான், சனி பகவான், புதன், செவ்வாய், சுக்கிரன், இந்த ஐந்து கிரகங்களும் நீச்சம் அடையும் கிரகம் வீடு அது என்னென்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, இப்போ வந்து குருவுக்கு வந்து மகரம் வரும். குருவுக்கு வந்து மகர வீடு வந்து ஆஹ் நீச்சம் அடையிற வீடாகும். சனிக்கு வந்து மேஷம் நீச்சம் வீடாகும். புதனுக்கு வந்து மீனம். அடுத்தது சுக்கிரனுக்கு வந்து கன்னி, செவ்வாய்க்கு வந்து கடகம். இவங்களுக்கெல்லாம் ஒரு வீடு உண்டுங்க, நீச்ச வீடு உண்டு அப்படின்னு. ஏன்னா ராகு கேதுக்கு இல்லை அப்படின்னு ஏற்கனவே நான் நிறைய பலன்கள் உண்டு அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அவங்களுக்கு இல்லை அப்படின்னு, இவங்களுக்கெல்லாம் இது உண்டு அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு எந்த மாதிரி பலன் அப்படின்னு நான் சொல்லிடுறேங்க. இப்போ வந்து நான் ஒரு கிரகத்துக்கு நான் சொல்றேன், செவ்வாய்க்கு வந்து சொல்றேங்க. நான் செவ்வாய்க்கு சொல்றது வந்து இந்த மற்ற கிரகங்களுக்கும் இது பொருந்தும் அப்படின்னு சேர்த்துக்கலாம், சரிங்களா? இப்போ செவ்வாய் வந்து கடகத்துல நீச்சமா இருக்காரு, இவர் நீச்ச பங்க ராஜ யோக அமைப்புக்கு வரணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அது எந்த மாதிரி அமைப்பு அப்படின்னா, அவங்களுக்கு வந்து இந்த செவ்வாய் வந்து வீட்டின் அதிபதி யாரு?
பேட்டரி டபுள்.
கடகத்துக்கு சந்திர பகவான் ஆவாரு. சந்திரன் ஆட்சி பெற்றிருந்தாலோ உச்சம் பெற்று இருந்தாலோ இது நீச்சபங்க ராஜயோக அமைப்புல வரும் அப்படின்னு எடுத்துக்கலாம், சரிங்களா? சரி, இப்ப இவங்க சந்திரன் வந்து ஆட்சியாகவும் இல்லை உச்சமாகவும் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து நீச்சமாக மட்டும்தான் அந்த செவ்வாய் இருக்காரு அப்படின்னு எடுத்துக்கிட்டானா அந்த செவ்வாய்க்கு வந்து வக்கரம் போட்டுக்கலாம். இப்படி வக்கரம் நீச்சம் பெற்ற கோள் வக்கரம் ஆகிட்டா அந்த நீச்ச பங்கமாகி நீச்சபங்க ராஜ யோக அமைப்புல போயிடுவாங்க, சரிங்களா? இப்ப நான் இந்த கிரகத்துக்கு சொன்னதுதாங்க இந்த கிரகம் எல்லா கிரகத்துக்கும் பொருந்தும், சரிங்களா? இப்ப வந்து பாருங்க, இப்ப நான் போட்டே காட்டிடுறேன். சனி நீச்சம் வக்கரமான உச்சபலன்னு போயிடுவாரு. அதே மாதிரி குரு இங்க நீச்சம் உச்ச பலனுக்கு போயிடுவார். இங்க புதனும் அதே தான். சரிங்களா? இங்க சுக்கிரனுக்கும் அதே தான். இந்த மாதிரி அமைப்புல இப்படி இருந்தாலும் இது நீச்சபங்க ராஜயோக அமைப்புல போயிடுங்க. வக்கரம் நீச்சமான கிரகங்கள் வக்கரமானா. சரிங்களா? இது போட்டுட்டேன். இப்ப மற்றதை சொல்லிடுறேன். இப்ப இந்த கிரகம் வக்கரமாகவில்லை, வக்கரமாகாம இந்த நீச்சத்திலேயே தான் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன என்ன என்னன்னா குரு சம்மந்தப்படுங்க. இப்ப நான் சூரியன் சந்திரன் சொன்னேன் இல்லைங்களா, குரு பார்வை குரு சேர்க்கை. இப்ப குரு இவரோட சேர்ந்துட்டாலும் இந்த மாதிரி குரு வந்து இந்த நீச்சம் பெற்ற ஆஹ் செவ்வாயோட சம்மந்தப்பட்டுட்டானா இதாங்க இந்த குருவோட சேர்க்கை குருவோட பார்வை அந்த செவ்வாய் மேல விழுந்துட்டாலும் இதுதாங்க நீச்சபங்க ராஜயோக அமைப்புல வந்துரும். அவருடைய திசையில முழுமையான பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாங்க. இதாங்க நீச்சபங்க ராஜயோக அமைப்பாகும். சரிங்களா? இப்படிதாங்க எடுக்கணும். அந்த கிரகம் வந்து ஆஹ் நீச்சமாக இருந்துச்சு அது அது முழுமையான பலன்கள் கொடுக்காதுன்னு நம்ம எடுக்கக்கூடாதுங்க. அந்த நீச்சமாக இருந்தாலும் அது நீச்சம் பங்கமாயிருக்கா, ஏதாவது ஒரு விதத்துல பங்கமாயிருக்கான்னு செக் பண்ணுங்க. அந்த வீட்டின் அதிபதி வந்து ஆட்சியாகவோ உச்சமாகவோ அல்லது அந்த குருவின் பார்வையிலையோ இந்த மாதிரிலாம் இணை சேர்க்கையிலையோ இருந்துட்டா அந்த கிரகத்துக்கு நீச்சம் பங்கமாகி அதை த தரக்கூடிய பலனை முழுமையா கொடுக்குங்க. இதுதாங்க நீச்சபங்க ராஜயோக அமைப்பாகும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.